வணக்கம். தமிழனென்று சொல்லடா ஒரு புதிய முயற்சி. நான் உங்கள் கவிதா பலராமன். உள்ளத்தில், உணர்வில், எண்ணத்தில், எழுத்தில், எழுச்சியில், என் உயிரில் தமிழ். தலைப்பு: முயற்சி திருவினையாக்கும். அற்பமாய் முயன்றார் யாரும் அறிவினால் பழுத்தார் இல்லை என்பது பழமொழி. அற்பமாய் முயன்றார் யாரும் அறிவினால் பழுத்தார் இல்லை என்பது பழமொழி. மிக குறைவாக முயற்சி இல்லாமல் எவரும் அறிவு வளர்ச்சி அடைய முடியாது என்பதை இந்த பழமொழி சொல்லுகிறது. அறிவு என்பது பழுக்க வேண்டிய பழம் போல, அதை வளர்க்க முயற்சி என்கிற அர்ப்பணிப்பு தேவை. மிக குறைவாக முயற்சி இல்லாமல் எவரும் அறிவு வளர்ச்சி அடைய முடியாது என்பதை இந்த பழமொழி சொல்லுகிறது. அற்பமாய் முயன்றார் யாரும் அறிவினால் பழுத்தார் இல்லை. அப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? அறிவு என்பது பழுக்க வேண்டிய பழம் போல, அதை வளர்க்க வேண்டியது முயற்சி மட்டுமே. அறிவு என்பது செடி போல வளரும். முயற்சி எனும் நீர் இல்லாமல் அது வளராது. அறிவு என்பது செடி போல வளரும், முயற்சி எனும் நீர் இல்லாமல் அது வளராது. குறைவான முயற்சி அறிவை வளர்க்க முடியாது. குறைவான முயற்சியினால் அறிவை வளர்க்க முடியாது. அதற்கு தீவிரமான முயற்சி தேவை. வெறும் வாய்ப்பாட்டில், வாய்மொழியில், வாய் செவடாலில் அறிவு பெற முடியாது. அதற்கான உழைப்பு, கடின உழைப்பு, பாடுபட வேண்டும். அதுதான் அவசியமும் கூட. அறிவில் ஆழம் பெற விரும்பினால் முயற்சியில் ஆழம் வேண்டும். அறிவில் ஆழம் பெற விரும்பினால் முயற்சியில் ஆழம் வேண்டும். பழமொழி என்ன சொல்லுகிறது? அற்பமாய் முயன்றார் யாரும் அறிவினால் பழுத்தாரில்லை என்று சொல்லுகிறது. அப்பொழுது இந்த பழமொழியுடன் உள்ள மற்ற பழமொழிகள் என்ன? முயற்சி திருவினையாக்கும். அறிவு என்பது அனுபவத்தின் பயிர். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. முயற்சி இல்லாமல் அறிவு வளர்ச்சி இல்லை. எப்படி? முயற்சி திருவினையாக்கும். அறிவு என்பது அனுபவத்தின் பயிர். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. வள்ளுவன் சொன்னார், முயற்சி இல்லாமல் அறிவு வளர்ச்சி இல்லை. ஆக அறிவு என்பது வளர வேண்டுமென்றால் முயற்சி என்பது வேண்டும். அறிவு என்பது செடி போல வளரும். ஆனால் முயற்சி என்னும் நீர் இல்லாமல் அந்த செடி வளராது. ஆகவே முயற்சி என்கிற நீர் அதிகமாக கொடுக்கிற பொழுது செடி நன்றாக வளரும். அறிவும் அப்படித்தான். பயிற்சி அதிகமாக கொடுக்கும் பொழுது அறிவானது நன்றாக வளரும். குறைவான முயற்சியால் அறிவை எட்டிவிட முடியும் என்று நினைத்தால் அது முடியாது. வெறும் வாய்ச்சவடாலில் கதை சொல்லி வாய்ப்பாட்டில் அறிவை பெற முடியுமா என்றால் முடியாது. அதற்கான பாடுகளை, உழைப்பை, கஷ்டத்தை நிச்சயமாக நாம் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்மால் அந்த அறிவை, நிரம்ப பெற்ற அறிவை பெற முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் உங்கள் கருத்துக்களை எழுதுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உள்ளத்தில், உணர்வில், எண்ணத்தில், எழுத்தில், எழுச்சியில், என் உயிரில் தமிழ். உங்கள் கவிதா பலராமன். நன்றி.